வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் கதையின் பெயர் கடவுளுக்கு ஒரு கடிதம். இதுதான் நம்ம கதையோட தலைப்பு. வாருங்கள், நேரடியாக கதையினுள்ளே செல்வோம். ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை சிறுவன் இருந்தானாம். அவன் இருந்த வீடு ஒரு ஓலை குடிசை. அவனுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். அம்மாவும் ஏதோ கிடைக்கிற சின்ன சின்ன கூலி வேலைகளை செஞ்சு அரை வயிற்றுக்கோ கா வயிற்றுக்கோ கஞ்சியை குடித்து காலத்தை தள்ளிட்டு இருந்தாங்களாம். இவன் ரொம்ப ஏழையான குடும்பமாக இருக்கிறதுனால எந்த ஒரு விசேஷ தினங்கள் வந்துச்சுனாலும் புது துணிமணிகளை இவங்களால் எடுக்க முடியலையாம். இந்த பையனும் வந்துட்டு இப்படியே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோமே, அம்மாவுக்கும் ஏதாச்சும் ஒரு உதவியாக நம்ம ஏதாச்சும் செஞ்சோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே, அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, நமக்காகவும் கஷ்டப்படுறாங்க அவங்களுக்காகவும் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சரி நமக்கு நம்மளோட கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு கொஞ்சம் பணம் வேணும். அப்போ அந்த பணத்தை யார்கிட்ட நம்ம கேட்க முடியும்? கடவுள்கிட்ட கேட்கலாமே. ஏன்னா கடவுள் எதை கேட்டாலும் கொடுப்பாரு. அப்போ நாம் கடவுள்கிட்ட கேட்டோம்னா நமக்கு வந்து கடவுள் கொடுப்பாரு. சரி, எப்படி கேட்குறது கடவுள்கிட்ட அப்படின்னு யோசிச்சானா. அப்போ எப்படி கேட்குறதுனாக்கா நம்ம லெட்ரு போடுவோமே அப்படின்னு, நம்ம கடிதம் போடுவோமே அப்படின்னு யோசிச்சானாம். உடனே ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்து, கடவுளே இந்த மாதிரி எனக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான், நாங்கள் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம், தற்காலிகத்துக்கு எங்களுக்கு ஒரு 20 ரூபா நீங்கள் பணம் அனுப்பி வைங்க, எங்களுக்கு ரொம்ப அத்தியாவசியமாக தேவைப்படுது, நீங்கள் அனுப்புவீங்கன்னு நான் ரொம்ப நம்புகிறேன் அப்படின்னு கடிதத்தில் எழுதுனானாம். அதில் முகவரி எழுதணுமே, அந்த முகவரியில் கடவுள், மேலோகம், சொர்க்கம், வானம் அப்படின்னு முகவரியை எழுதி தபால் பெட்டிக்குள்ளார போட்டுட்டானாம். அந்த சிறுவன் அந்த தபால் பெட்டிக்குள்ளே போட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டானாம். மறுநாள் அன்று மாலையே தபால்காரர் அந்த தபால் பெட்டியை திறந்து உள்ளே இருக்கிற தபால்களை எல்லாத்தையும் எடுத்து பார்த்தாராம். அதில் வித்தியாசமான ஒரு முகவரியில் ஒரு கடிதம் இருந்திருக்கு. அது வேற யாரும் இல்லை, அந்த ஏழை சிறுவன் எழுதிய கடிதம் தான் அது. உடனே அதை எடுத்து பார்த்தாக்க, என்ன கடவுளா, கடவுள், மேலோகம், சொர்க்கம், இதுக்கு எப்படிப்பா நம்ம அனுப்புறது அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டே அந்த தபால்காரர், சரி உள்ளே என்ன தான் இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த கவரை பிரித்து உள்ளே இருக்கிற கடிதத்தை படித்தாராம். இது மாதிரி கடவுளை நாங்கள் ரொம்ப ஏழையாக இருக்கிறோம், எங்களுக்கு வந்துட்டு பணம் ரொம்ப அத்தியாவசியமாக தேவைப்படுது, அதனால் 20 ரூபாய் எங்களுக்கு வந்துட்டு அனுப்பி வைங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு எழுதியிருந்தானாம்.
ஓ அப்படியா, இது ஒரு சிறுவன் இந்த மாதிரி எழுதியிருக்கிறானே அப்படின்ட்டு தபால்காரர் என்ன நினச்சாராம், சரி என்ன இருந்தாலும் அவரு அந்த பையன் வந்துட்டு கடவுள் மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறான், நம்ம வீணடிக்கக்கூடாது அப்படின்னுட்டு அந்த தபால்காரர் என்ன பண்ணாராம், அவரே தன்னுடைய சொந்த காசை அந்த பையனுக்கிட்ட கடவுளுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மறுநாள் ஒரு கவருக்குள்ளார தன்னுடைய பணத்தை எடுத்து, பாக்கெட்லேருந்து பணத்தை எடுத்து அந்த கவருக்குள்ளே வச்சாராம். ஆனால் அந்த பையன் எதிர்பார்த்தது 20 ரூபா. ஆனால் தபால்காரர்கிட்ட அப்போதைக்கு இருந்த காசு வெறும் 15 ரூபா தான் இருந்துச்சாம். பரவாயில்ல 15 ரூபாயே கொடுப்போம் அப்படின்ட்டு அந்த கவருக்குள்ளே 15 ரூபாயை வச்சு அந்த தபால்காரர் நேராக அந்த சிறுவனோட வீட்டுக்கு போயிட்டு, இந்தப்பா உனக்கு கடவுளுக்கிட்டேருந்து கடிதம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சிறுவனுக்கிட்ட அந்த கடிதத்தை கொடுத்தாராம். கொடுத்துட்டு அவர் அவரோட வேலையை பார்க்க போயிட்டாராம் அந்த தபால்காரர். அந்த சிறுவனுக்கு ஒரே சந்தோஷம், கடவுளுக்கிட்டேருந்து நமக்கு வந்து பணம் வந்திருக்கு அப்படின்னுட்டு. பார்த்தா அப்புறம் அன்னைக்கு சாயங்காலம் திரும்பவும் அந்த தபால்காரர் தபால் பெட்டிகளை திறந்து உள்ளே இருக்கிற கடிதத்துங்களை எடுத்தாராம். அதில் அந்த சிறுவன் திரும்பவும் ஒரு கவரில் ஒரு கடிதத்தை எழுதி உள்ளே போட்டிருந்தானாம் அந்த தபால் பெட்டியில். அதை எடுத்து இவர் தபால்காரர் என்ன நினச்சாராம், சரி நம்ம பணம் கொடுத்ததுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லி அவன் எழுதியிருக்கான் அப்படின்னுட்டு அதை எடுத்து படித்து பார்த்தாராம். அந்த கடிதத்தில் என்ன எழுதிருந்துச்சான் தெரியுங்களா? கடவுளே, நீங்கள் எனக்கு பணம் அனுப்பி வச்சதுக்கு ரொம்ப நன்றி. அதே நேரத்தில் இப்போ வந்த தபால்காரர் ரொம்ப மோசம். ஏன்னா நான் உங்ககிட்ட கேட்டது 20 ரூபா, நீங்கள் எனக்கு 20 ரூபா தான் அனுப்பியிருப்பீங்கிறதையும். ஆனால் இந்த தபாலுக்காரர் 5 ரூபாயை எடுத்துக்கிட்டு வெறும் 15 ரூபா தான் என்கிட்ட கொடுத்தாரு. அதனால் அடுத்த வாட்டி நீங்கள் எனக்கு பணம் அனுப்பி வச்சிங்கன்னா இந்த தபால்காரர்கிட்ட கொடுத்து விடாதீங்க, வேறு நல்ல தபால்காரர்கிட்ட கொடுத்து விடுங்க அப்படின்னு அந்த சிறுவன் அந்த கடிதத்தில் எழுதியிருந்தானாம். இதை அந்த தபால்காரர் படித்த உடனே அவருக்கு எப்படி இருந்திருக்கும்னு தயவு பண்ணி நீங்களே நினச்சி பாருங்கள். கதை நல்லா இருந்ததுங்களா? உங்களுடைய விமர்சனத்தை நான் எதிர்பார்க்குறேன்.